வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா திங்கள் தின கோரிக்கை மனுக்களில் என்னால் கொடுக்கப்பட்ட பிறப்பு இறப்பு வாரிசு சான்று கோரி கொடுக்கப்பட்ட மனுக்கள் தொடர்பாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டது. அதுக்கும் தவறான பதிலெலாம் கூறியதுனால திரும்ப மீண்டும் என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஒரு மனு கொடுக்குறேன். அந்த மனுவுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. என்னால் 16/10/2023 ஒரு 4 மனுக்களும் 30/10/2023 ஒரு மனுவும் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த மனுவில் அதுக்கும் தவறான பதில்கள்லாம் கூறியதனால் மீண்டும் கொடுக்கப்பட்டது தான் 4/12/2023. அந்த மனுவில் பார்த்திங்கன்னா 13 பக்கம் உள்ள 7 தாள்களை இணைத்து தான் மனுவை கொடுத்துருக்குறேன். இப்போ அந்த மனுவை முழுமையாக வாசிக்கிறேன் பாருங்கள். திங்கள் தின கோரிக்கை மனு. பிறப்பு இறப்பு மற்றும் வாரிசு சான்று வழங்காமல் காலதாமதம் செய்து வருவதால் அதிகாரிகளின் மீது புகார் செய்த மனுவுக்கும் தவறான பதில் தகவல் கொடுக்கப்பட்டதால் மீண்டும் புகார் தெரிவிக்கும் மனு. அனுப்புதல் சே பாக்கியராஜ். மொபைல் நம்பர் 9842568750. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 7094297412. தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடுச்சித்தூர் கிராமம் மற்றும் மஞ்சள், சின்னசேலம் வட்டம். பெறுதல் திங்கள் தின கோரிக்கை மனு அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கள்ளக்குறிச்சி 606213. இந்த மனுவோடு மட்டும் விடாமல் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலருக்கும் இந்த திங்கள் தின கோரிக்கை மனுக்களை எடுத்து நடத்தக்கூடிய அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா SDC SSS அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குமே நான் மெயில்லையும் இதை சம்மந்தமான மனுவை அனுப்பியிருந்தேன். பொருள்: கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடுச்சித்தூர் கிராமத்தை சேர்ந்த நான் 16/10/2023 4 மனுக்களும் மற்றும் 30/10/2023 ஒரு மனுவும் பிறப்பு இறப்பு மற்றும் வாரிசு சான்று வழங்க காலதாமதம் செய்த அதிகாரிகள் மீது புகார் தெரிவிக்கப்பட்டு மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுக்களின் சில மனுக்களுக்கு மீண்டும் தவறான பதில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் புகார் தெரிவிப்பது தொடர்பாக பார்வையில் 16/10/2023 மற்றும் 30/10/2023 கொடுக்கப்பட்ட மனுக்களுடைய அந்த மனுவை பதிவு செய்யப்பட்ட விவரங்களை அந்த பார்வையில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். மேலும் இவங்க செய்த சம்பந்தமான தவறான விஷயத்துக்காக நான் எழுதிய கடிதத்துடைய விஷயங்கள். நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். பார்வை 1இன்படி எனது தாத்தாக்களின் பிறப்புச் சான்றில் பெயர்களை பதிவு செய்து தரக்கோரி 10/10/2022 முதல் மனு கொடுக்கப்பட்டு ஒரு ஆண்டு நிறைவுற்றும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் அதிகாரி மீது புகார் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டது. பார்வை 2 மற்றும் 5 வரை உள்ள மனுக்களும் பிறப்பு இறப்பு மற்றும் வாரிசு சான்று தொடர்பாக ஓராண்டு நிறைவுற்றும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் அதிகாரிகள் மீது புகார் தெரிவித்து தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர் மற்றும் தமிழ்நாடு முதல்வரின் முகவரி சிறப்பு அதிகாரி அலுவலகத்தில் நேரில் மனு கொடுக்கப்பட்டது. இந்த மனுக்கள் மீது சிறப்பு கவனம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்புவதாக என்னிடம் தெரிவித்து உடன் மனு கணினியில் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் மேற்கண்ட மனுக்களுக்கு மீண்டும் பொய்யான தவறான தகவல் தெரிவித்து மனு ஏற்பு, நிலுவை மற்றும் தள்ளுபடி என தற்போதைய நிலையில் உள்ளது. எனவே எனது கோரிக்கையான மேற்கண்ட பிறப்பு, இறப்பு மற்றும் வாரிசு சான்று வழங்கி உதவிடுமாறும் மாநில அரசு பணியாளர்கள் மற்றும் சார்நிலை பணியாளர்கள் மீது தமிழ்நாடு குடிமுறைப்பணிகள் பிரிவு 17இன் படியும் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாள் 4/12/2023. இடம் கரடிச்சித்தூர். இப்படிக்கு என்னுடைய கையொப்பம். இணைப்பு பார்த்தீங்கன்னா 13 பக்கம் 7 தாள்கள் இணைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டது. இந்த மனுவை சிஎம் செல் போர்ட்டல் அது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இதில் போய் கணினியில் பதிவு செய்யப்பட்டவை. TN/REV/KKI/I/COLLMGDP/4/12/2023/6521821/ டேட்டு 4/12/2023 என பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுவை கள்ளக்குறிச்சி ஆர்டிஓவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. என்னுடைய கோரிக்கையுடைய சுருக்கத்தை பார்த்தீங்கன்னா, பிறப்பு, இறப்பு மற்றும் வாரிசு சான்று வழங்க காலதாமதம் செய்த அதிகாரிகள் மீது புகார் தெரிவிக்கப்பட்டது தொடர்பாக இப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. திங்கள் தின கோரிக்கை மனு எண் 6521821. நாள் பார்த்தீங்கன்னா 4/12/2023. இந்த மனுவுக்கு கள்ளக்குறிச்சி வருவாய் கோட்டாட்சியருடைய அலுவலகத்திலிருந்து வட்டாட்சியர் சின்னசேலத்துக்கும் வட்டாட்சியர் சங்கராபுரத்துக்கும் எனக்கும் ஒரு காப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அது பற்றின விஷயத்தை இப்போ பார்க்கலாம். அந்த கடிதத்துடைய எண் பார்த்தீங்கன்னா நாக்கா ஆ 6/1399/2023. நாள் பார்த்தீங்கன்னா 7/12/2023. பொருள்: திங்கள் தின கோரிக்கை மனு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமத்தை சேர்ந்த திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் பிறப்பு, இறப்பு மற்றும் வாரிசு சான்று வழங்க கோருதல் தொடர்பாக. பார்வை பார்த்தீங்கன்னா திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவரின் திங்கள் தின கோரிக்கை மனு எண் 6521821. நாள் பார்த்தீங்கன்னா 4/12/2023. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமத்தை சேர்ந்த திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை என்பவர் பிறப்பு, இறப்பு மற்றும் வாரிசு சான்று கோரி பார்வையில் காணும் மனு இவ் அலுவலகத்திற்கு வரப்பெற்றுள்ளது. இந்நேர்வில் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு மனுவின் நகல் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. மேலும் மேல் நடவடிக்கை விபரத்தினை மனுதாரருக்கு தெரிவித்துவிட்டு இவ்வலுவலகத்திற்கு நகலிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைப்பு மேற்படி ஓம் சு கிருஷ்ணன், வருவாய் கோட்டாட்சியர், கள்ளக்குறிச்சி. உண்மை நகல் நேர்முக உதவியாளர் கையொப்பம் இடப்பட்டு எனக்கு ஒரு நகல் போட்டிருக்கிறார். நகல் திரு சே பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை மாரியம்மன் கோயில் தெரு, கரடிச்சுத்தூர் கிராமம் மற்றும் அஞ்சல், சின்னசேலம் வட்டம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடிதம் பார்த்தீங்கன்னா 7/12/2023இல் சின்னசேலம் தாலுகா ஆஃபீஸுக்கும் சங்கராபுரம் தாலுகா ஆஃபீஸுக்கும் அனுப்பியும் இப்போ கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகிறது. இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படின்னா என்னதான் நீ மனு அனுப்பிச்சாலும் நாங்கள் அந்த வேலையை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் செயல்படுவதற்கு இதுவும் ஒரு சான்று என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த கடிதத்துடைய முதல்ல இருந்து முடியும் வரை உள்ள அனைத்து இதையும் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இந்த லிங்க்கில் நான் உங்களுக்கு இணைக்கிறேன். இன்னும் இதுபோன்று எண்ணற்ற மனுக்கள் வரப்பெற்றுள்ளது. ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர், தலைமைச் செயலகத்திலிருந்துலாம் எனக்கு வரப்பெற்றும் இந்த சான்றுகள்லாம் எனக்கு கிடைக்கல. ஆனால் அது பற்றின விஷயங்களை அந்த கடிதங்களோட அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஏன் இன்னும் வழங்கலை அப்படிங்கிற விபரத்தெல்லாத்தையும் கண்டினியூஸாக நான் அதில் போடுவேன். பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.